இன்றைக்கி நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு வந்து ஜோகோ, அதாவது வாட்ஸ்அப்புக்கு மாற்றாக ஆல்டர்னேட்டிவாக இருக்கிறது அப்படின்றது. இது ஸ்ரீதர் வேம்பு அப்படின்றவர் இதன் மூலம் பெரிய அளவுக்கு ஃபேமஸ் ஆகிட்டார். இன்றைக்கி ட்ரெண்டு யாருன்னா அவர் தான். ஏன்னா மத்திய அரசு அவருடைய அந்த வாட்ஸ்அப்புன்னு சொல்லக்கூடிய அந்த ஆப்பு, அந்த சாஃப்ட்வேர் சாஃப்ட்வேரை வந்து அங்கீகாரம் செஞ்சு த இந்தியா அரசு அலுவலகங்களில் அதை பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி சட்டம் போட்டிருந்தாங்க. அதனால் பெரிய அளவுக்கு ஃபேமஸ் ஆகிட்டார். அதாவது செல்ஃப் ரிலையன்ஸ்ன்னு சொல்லுவாங்க, நம்மளுடைய சுய தேவை, நம்மளுடைய இப்போ தானிய உற்பத்தியில் கூட நம்மளுடைய வெளிநாட்டை நம்பி இருக்கக்கூடாது, நம்மளுடைய சொந்த உற்பத்தி இருக்கணும் அப்படின்லாம் சொல்லுவாங்கள்ல. அதுபோல் தான் இது கூட கூகுள் நிறுவனம் அமெரிக்காவுக்கு சொந்தமானது. அமெரிக்கா இப்போ வந்து சமீப காலமாக இந்தியாவுக்கு எதிராக செயல்படுதுன்றதுனால நம்ம ஒரு மாற்று சப்ஸ்டியூட்டு, அதாவது கூகுளுக்கு சப்ஸ்டியூட்டாக அதுக்கு பதிலாக வேறு ஏதாவது பயன்படுத்தணும் அப்படின்றதுனால கண்டுபிடிக்கப்பட்ட உயர்ந்த ஒரு இதுதான் ஸ்ரீதர் வேம்பு அப்படின்றது. அவர் தான் கண்டுபிடிச்சார். ஸ்ரீதர் வேம்பு தன்னுடைய இதில் வந்து தன்னுடைய இதை பற்றி சொல்லும்போது ஸ்ரீதர் அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும் பொதுவாக. ஆனால் பாண்டே வந்து இன்டர்வியூ பண்ணும்போது வேம்புனா என்ன அப்படின்னு கேட்குறாரு. ஸ்ரீதர் வேம்பு அப்படின்றது என்ன, உங்கள் பேரில் வந்து வித்தியாசமாக இருக்கே அப்படின்னா, ஸ்ரீதர் அப்படின்றது வந்து அவருடைய நார்மல் நேமு, வேம்பு அப்படின்றது வந்து நமக்கு வந்து அதாவது ஒரு கசப்பு, இது வேப்ப மரம் வேம்பு அப்படின்றத மாதிரி அவர் சொல்லுவார். ஆனால் அது எந்த அளவுக்கு உண்மைன்றது சரியாக இப்போ நிரூபிக்கப்படாதது தான். வேம்பு அப்படின்றது வந்து அவர் சொல்கிற மாதிரி வேப்ப மரம்ன்றது இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அவங்க அப்பா பேர் வேம்பு அப்படின்னு சொல்லி இன்னொரு சகோதரர் கூட சொல்லியிருந்தார். அப்போ வேம்புன்றது அப்பா பேரை எடுத்து முன்னால் கொண்டாந்துட்டாங்க அப்படின்னு கூட வைப்போம். வேம்புன்றது என்ன அப்படின்றது தான் இங்கே கொஸ்டின். வேம்புன்றது எனக்கு தெரிஞ்சு மட்டும் வேம்புன்றது அதாவது ஈஸ்வரனுடைய பெயர். எப்படி லிங்கம் ஈஸ்வரன் வந்து படைப்பாளி, அவர் தான் படைக்கிறாரு அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்கோ, அதே டைமில் அந்த பவரை, அந்த சக்தியை, அந்த இதை ஒரு கிரெடிட்டை எல்லாமே ஈஸ்வரன் மட்டுமே எடுத்துக்காமல் அதை பார்வதிக்கும் அதை பகிர்ந்து கொடுக்கறதுன்றது தான் அந்த வேம்பு. எப்படின்னா, அதாவது ஒரு ஆர்கான் இந்த லோயர் பாடி, லோயர் பாடி, அதாவது ஃபீமேல், ஒரு woman or female offspring or ஒரு கன்சியூடு கன்சீவ்டு இந்த அதாவது conceived before develop before birth, அதாவது குழந்தைகள் வந்து க அதாவது கருவில் பெ உற்பத்தி ஆகுது ஒரு பெண்ணுடைய உறுப்பில் இருந்து, அது வந்து முழுவதும் வளர்ச்சி அடைகிற வரைக்கும் பாதுகாக்கப்பட்டு அது அது அந்த கருவறையிலே இருந்து அதற்கப்புறம் தான் அது வெளியே வருது. அந்த முழுவதும் கா பாதுகாக்கப்படுறது வந்து ஒரு தாய்மை. அந்த தாய்மையை போற்றுதல் தான். ஏன்னா ஈசன் தான் படைத்தான், ஈசன் தான் எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்னு மட்டும் எடுத்துக்காமல் ஈசனுடைய தன்னுடைய உடலில் சரிபாகம் கொடுத்தாருன்னெலாம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த பெருமைக்கு ஏற்ற மாதிரி இது வந்து ஒரு கர்ப்பப்பை அப்படின்றது தான் வேம்பு. வேம்பு அப்படின்றது வாம்பு, டபிள்யூஓஎம்பி. நான் ஏற்கனவே சொல்லுவேன், எல்லாமே ஆங்கிலத்திலேருந்து தான் இதெல்லாம் கண்டுபிடிச்சி சொல்லுவேன்னு சொல்லுவேன். வாம்புன்றது ஒரு கர்ப்பப்பை. அந்த கர்ப்பப்பையில் எப்படி ஒரு குழந்தையை காத்து அந்த குழந்தை வந்து முழு வளர்ச்சி அடை வரைக்கும் அங்கேயே இருந்து குழந்தை பிறக்கிறதுக்கு அப்புறம் அதற்கு முன்னதாக அங்கே இருந்து டெலிவரி ஆகிறதுக்கு முன்னால் அந்த வளர்ச்சி அடைஞ்ச பிறகு டெலிவரி ஆகிடும். பிஃபோர், அதான் டெவலப் பிஃபோர் டெத்து பர்த்து அப்படின்னு சொல்கிறது. இதை ஈசன் தான் இந்த பிள்ளைங்க இந்த உயிர் கொடுத்தான் ஈசன் அப்படின்னாலும் அதை வளர்த்து காப்பாற்றினது ஒரு தாய். அது தன்னுடைய அதாவது ஒரு பார்வதி அம்மாள் ஈசனுடைய மனைவி அப்படின்றத அந்த பெருமையை அவருக்கு கொடுக்கறதுனால தான் அதை வேம்பு அப்படின்னு சொல்கிறாங்கன்றது தான் என்னுடைய வாதம். அதனால் ஸ்ரீதர் வேம்பு அப்படின்றது ஒரு வந்து தெய்வீகமான டிவைன் நேம். அது வந்து ஈசனை குறிக்கிறது, பார்வதியை பெருமைப்படுத்தக்கூடிய ஒரு சொல் தான் வேம்பு அப்படின்றது. அதை வந்து ஸ்ரீதர் ஐயர் வந்து விளக்கியிருக்கலாம். ஆனால் அவர் வந்து அது வேப்ப வேப்ப மரம் ஒரு கசப்பான நிகழ்வு குடும்பத்தில் நடந்தால் வேம்புன்னு பெயர் வைப்பாங்க அப்படி இப்படின்னு சொல்லியிருந்தார். ஆனால் இன்னொரு அவருடைய பிரதர் வந்து என்னுடைய அப்பா பேர் தான் வேம்பு, அந்த அப்பா பேரை எல்லாருமே வச்சுக்கிட்டோம், ஸ்ரீதர் வேம்பு, முரளி வேம்பு அப்படின்றது. அந்த வேம்புன்றதை யாருனாலும் வச்சுக்கலாம். அது ஈசனை குறிக்கிறது. ஈசனை அதாவது ஈசனுடைய மனைவியே பெருமைப்படுத்தக்கூடியது பார்வதி அம்மாள் அந்த க அதை பெருமைப்படுத்துறதுன்றது தான் வேம்பு. வேம்புன்றது கர்ப்பப்பை அப்படின்றது தான் அதனுடைய உண்மையான சீக்ரெட்.